புதுசா ஒன்று வந்துக்குது. என்ன வந்து சொல்லுங்க பாப்போம். ஆ பேண்ட் வந்துக்குது. எதனால வந்து தெரியுமா? அந்த பேண்டுக்காக அது எதுக்கு வந்துக்குது? அந்த பேண்டுக்கு தான் இப்போ சாட்சி சொல்ல வந்துக்கிறேன். ஓகேவா? அந்த வழியாக இருக்குல்ல, அந்த பேண்டு எதுக்கு யூஸ் ஆக போகுது? ஓகேவா? அதனால் அவனை ஒரு ரெண்டு சரணம் மட்டும் நான் பாடுறேன். ஏன் 2 நிமிஷம் அப்படி கொஞ்சம் லேட்டாக தான் போச்சு வச்சீங்க. ஏன்னா நம்ம ஜனங்களை ஒரு ஊழியத்துக்கு உற்சாகம் பண்ணுறதுக்காக தான் இந்த வேலையை நான் இந்த நைட்டே எனக்கு ஆண்டவர் எனக்கு தூங்க விடல. இதெல்லாம் நீ சொல்லலாம், வேறு யார் போய் சொல்லுவோம்? ஆண்டவர் நைட்டு 2 மணி 3 மணிலாம் சொன்னாரு, இதெல்லாம் நீ போய் சொல்லலாம், வேற யாருப்பா போய் சொல்லுவாங்க அப்படின்றாரு. நம்ம என்ன பண்றது? ஆண்டவருக்கு எங்கே போயிடுமா, மனசுக்கு போய் பண்ணுமா? சொல்லுங்க, யாருக்கு போய் பண்ணோம்? ஆமாதான், அதனால தான் சரி. அதனால ஐயா கிட்ட பர்மிஷன் வாங்கி, ஐயா ஒரு 5 நிமிஷம் ஆனாலும் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் எனக்கு பர்மிஷன் கொடுங்க சொல்லி பர்மிஷன் வாங்கிட்டேன். அதனால நான் 2 வாசனம் நான் 2 வரி மட்டும் பாடுறேன். அந்த 2 வரி பாடும்போது இந்த பேண்டு என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? அதனால பாருங்க, எல்லாம் அந்த விசுவாசின்ற பாட்டு யாருக்கு தெரியும்? கை தூக்க பாருங்க. விசுவாசியே நினைத்து பார் அப்படின்னு சொல்லி யாருக்கு தெரியும் அந்த பாட்டு? அது பழைய பாட்டு, இது அகசியகுமார் பாடின பாட்டு. அதில் ஒரு 2 சரணம் மட்டும் நான் பாட பாருங்க. அல்லேலூயா, பிரைஸ் the Lord. அல்லேலூயா. சொல்லுமா? நீ போக விடியார் போவா, இப்போதில்லாவிடில் எப்போ? நீ போக விடியார் போவா, இப்போதில்லாவிடில் எப்போ? கணக்கு கேட்பார் என்ன செய்வாய்? கணக்கு கேட்பார் என்ன செய்வாய்? கண்ணீர் விடுவாயோ கர்த்தரை கண்டு, கண்ணீர் விடுவாயோ கர்த்தரை கண்டு. விசுவாசியே நினைத்து பார், நினைப்பவைகளை நாடி நித்திய ஜீவன் பெற. அத்தடி பாருங்க. வருகையினால் சமீபமே, வல்லமை தேவன் வெளிப்படவே. வருகையினால் சமீபமே, வல்லமை தேவன் வெளிப்படவே. பூமி அழியும் பூதலம் எரியும், பூமி அழியும் பூதலம் எரியும். சேர்த்திட்ட பொக்கிஷம் யாருக்கு சேரும்? சேர்த்திட்ட பொக்கிஷம். ஐயா எலிசா சரண் ஐயா இங்க கவனிங்க. சேர்த்திட்ட பொக்கிஷம் யாருக்கு சேரும் விசுவாசியே நினைத்து பார், விலைப்பவைகளை நாடு. ஆமென். அந்த பாட்டுல தெளிவா சொல்லு, விசுவாசியே நினைத்து பார், விலை பெயரப்பட்ட நாடு அப்படின்னு. விலை பெயரப்பட்டவர்னா என்னது சொல்லுங்க பாப்போம். எல்லாம் ரட்சிக்கப்பட்டு நான் சந்திக்கா இதெல்லாம் சில காரியம்லாம் ஆண்டவர் என்ன சொல்ல சொல்லி என்ன தூங்க விட மாட்டார். விலை ஏறப்பட்டதுன்னு சொன்னாக்கா பரலோகம் தான். ஓகேவா? கீழே வந்து நம்ம பூமியில எந்த ஒரு பொண்ணோ பொருளோ எது சொத்து சேர்ந்தாலும் ஒரு தம்படி கூட புரியல கிடையாது, ஒரு முடியளவு கூட புரியல கிடையாது. ஆனா நம்ம சேர்க்கிற சொத்து பொக்கிஷம்னா ஒரு ஆத்துமாவை கொண்டு வந்து இந்த சபையில யார் நீங்க சேர்க்கிறீங்களோ அதுதான் விலையேறப்பட்டவை. ஓகேங்களா? அந்த விலையேறப்பட்டதுக்காக தான் எத்தனை போய் அநேகருக்கு நான் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக இந்த பேண்டு எப்படி வந்ததுனாக்கா, நான் யார்கிட்டயுமே ஒரு ரூபா கூட இன்ன வரைக்கும் என் ஆண்டவர் ஒரு பெரிய ஒரு சின்ன ஒரு சாட்சி அனுப்பி வச்சுக்காரு. 30 வருஷம் அதை ரட்சிக்கப்பட்டு யார்கிட்டயும் ஒரு ரூபா கூட வாங்கி என் பாக்கெட்டில் நான் வச்சது கிடையாது. எல்லாம் ஆண்டவர் என்னை இன்ன வரைக்கும் என்னை கொடுத்து ஊழியம் பண்ணுறான். ஒரு அப்போஸ்தலனாகிய பவுல் எந்த ஊழியத்தை பண்ணாரோ அந்த ஊழியத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். எல்லாம் என்னுடைய பாக்கெட்ல இருந்து எடுத்து தான் நான் இந்த ஊழியத்தை சேர்ந்த கண்டி யார்கிட்டையும் ஒரு ரூபா கூட நான் வாங்குனது கிடையாது. அப்படியே போட்டுவேன். இமானுவேல் பாஸ்டர் சர்ச்சில் ஒரு 2-3 பிள்ளைகள் வருவாங்க. ஒரு தாய், ஒரு பையன், அவங்க அக்கா, 3 பேர் சர்ச்சுக்கு வருவாங்க. பொதுவாக நாங்கள் வந்த புதுசில் அவங்க வந்தாங்க. அவங்களுக்கு நாங்கள் சொன்ன அநேக சத்தியத்துங்களை சொல்லி நீங்கள் வாங்க ஆண்டவரை ஏற்றுங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஞானஸ்தானமாக எடுக்க வச்சோம் அந்த பிள்ளைங்களை. 5 வருஷமாக அந்த சபையில் 4 வருஷமாக அந்த பிள்ளைங்களுக்கு சத்தியத்தை சொல்லி அவங்க வீட்டுக்கு போய் நாங்கள் என்ன பண்ணோம், நிறைய அவங்களுக்கு பைபிளை பற்றி வேதத்தை பற்றி நிறைய சொல்லி அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தோம். இன்றைக்கி அந்த பிள்ளைங்க அவங்க அம்மா அவங்க பையன்லாம் அந்த சர்ச்சில் தான் ஞானஸ்தானம் எடுத்தாங்க. ஆனால் அந்த சபைக்காக அவங்க அந்த பசங்களை என்ன கேட்டாலும் கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருவாங்க. அப்படி இருந்து கூட நான் ஒரு நாள் கூட அந்த பசங்களை எதுவுமே நான் கேட்டதில்லை. ஆனால் இப்போ தான் நான் பண்ணேன், போன வாரத்தில் நான் அந்த பையன் சொன்னேன், வடிவேல் என்னடா சபைக்கு என்ன பண்ணுற, ஒரு சுவிசேஷம் சொல்றவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணா கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு. என்ன நான் பண்ணணும்னு கேட்டான். சொன்னேன், ஒன்றும் இல்லை, ரெண்டே ரெண்டு பேண்ட் மட்டும் வாங்கி கொடுறான். நான் உன்னை கர்த்தர் நீ வேலை செய்கிற ஸ்தலத்தில் உன்னை என்ன பண்ணார், உன்னுடைய பதவியை பிரமாணம் பண்ணுவார், உன்னுடைய சம்பளத்தை உயர்த்துவார். நான் இதை மட்டும் நீ வாங்கி கொள்ள நம்புற. எதுவுமே ஒரு பேச்சு ஒரு மறு பேச்சு கூட எதுவுமே யோசிக்கல. நோ இவ்வளோதான், நான் 7ஆம் தேதி வாங்கி தரணும், அவ்வளோதான். சரி, நம்ம சண்டை போடுறத வந்து மனுஷன்கிட்ட ஒரு வாட்டி தான் பேசுவேன், மீதிலாம் நான் சண்டை போடுறது அவர்கிட்ட தான். ஆண்ட சொல்லி, ஆண்டவரே இந்த இடத்துல 2 பேண்டு ஒரு சார்ஜர் பாக்ஸ் எனக்கு வாங்கி கொடுத்தா இந்த ஊரை விட்டு நான் போக மாட்டேன், இங்கேயே சுவிசேஷம் சொல்லி நான் செத்து போயிடுவேன்னு சொன்னேன் ஆண்டவர்கிட்ட. ஆனால் அப்பேற்பட்ட ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு அந்த பையன் மூலமா அந்த 2 பேண்டு கரெக்டாக 7ஆம் தேதி சாயந்தரம் எனக்கு 5 மணிக்கு ஃபோன் பண்ணுறான். ஏன்னா எங்கடா இருக்கிற நீ போது வீட்டில் இருந்தா இந்த வரேன்னு சொல்லி வீட்டான வந்தான். 4000 ரூபாய் எடுத்து என் கையில் கொடுத்தான்.
அப்படியே இருந்ததுன்னா நான் கொஞ்சம் நம்ம பாக்கெட்டில் கொஞ்ச நேரம் வச்சுருந்தா கூட நம்ம மனசு மாறிடும். உடனே என்ன பண்ண, மறுநாள் காலையில் ஐயாவுக்கு போனேன். ஐயா வரீங்களா ஐயா? இல்லை ஐயா, நான் ஊழியத்துக்கு போகிறேன் அப்படின்னு. உடனே நான் இங்கேருந்து பாரிஸ் போயிட்டு நம்ம ராஜன் ஊழியர் வருவான், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவன் தம்பி வந்தான். அவனும் நானும் போயிட்டு நான் பண்ணோம். அங்கே போயிட்டு 2 பேண்டு வாங்கின்னு மொத்தம் 5300 ரூபா சொன்னாங்க. 500 ரூபா லெஸ் பண்ணி 4800 ரூபாய்க்கு 2 பேண்டு வாங்கணும். வாங்கின உடனே 800 ரூபா என்னுடைய காசை கொடுத்துட்டு அந்த பையனுக்கு போனேன். தம்பி 4800 ரூபா பேண்டு ஓகேவா? 5300 ரூபா சொன்னாங்க. 500 ரூபா கம்மி பண்ணி 4800 ரூபா கொடுத்து வாங்கிக்கிறேன். நீ கால்வ நான் வந்து தந்தேன் நான் உனக்கு இந்த வாரம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ண மறுபடியும் அவன் எனக்கு அந்த வார்த்தையை கொடுத்தான். அதான் என்னன்னா, அதை பாருங்க, ஒரு வசனம் ஒன்று சொன்ன பாருங்களேன். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை மட்டும் வாசிங்க. ஹல்லேலூயா. Praise the Lord.
11.
11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசிங்க.
வாரி இறைத்தும்
வாரி இறைத்தும்
விருத்தி அடைவாரும் உண்டு.
விருத்தி அடைவாரும் உண்டு,
அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும்
அதிகமாய் பிசித்தனம் பண்ணியும்.
வறுமை அடைவாரும் உண்டு.
ஹல்லேலூயா. என்ன சொல்லுது வசனம்? வாரி நான் இறைத்தும் விருத்தி அடைவரும் உண்டு, அதிகமாய் பிசித்தனம் பண்ணியும் வறுமை அடைவரும் உண்டு. ஓகேவா? இன்னும் அது கீழே 2 வசனத்தை படிச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும் பாருங்க. அதை வாசிங்க சிஸ்டர், 2 வசனம் வாசிங்க.
உதாரண குணமுள்ள ஆத்துமா செழிக்கும்.
ஆத்துமா செழிக்கும்,
எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ
எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும்,
அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். தானியத்தை கட்டி வைக்கிறவனை
தானியத்தை கட்டி வைக்கிறவனை ஜனங்கள் சபிப்பார்கள்.
ஜனங்கள் சபிப்பார்கள். விற்கிறவனுடைய தலையின் மேல் ஆசீர்வாதம் தங்கும்.
அல்லேலூயா. பாத்தீங்களா? நீ நீரை பாய்ச்சினா உன் கிணத்துல என்ன பண்ணும்? நம்ம அந்த காலத்துல சொல்லுவாங்க, இறக்கிற கிணறு தான் சுரக்கும். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளோ அந்த என் கிணத்துல இந்த தண்ணியை எடுக்கிறீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளோ உங்க பாக்கெட்ல இருந்து கர்த்தருக்காக நீங்க கொடுக்குறீங்களோ, இது எல்லாமே யாருங்க பாருங்க. எனக்காக எங்களுக்கோ இல்லை பாஸ்டருக்கோ ஊழியக்காருக்கோ உங்க காசை நிச்சயமா சொல்றேன், ஒரு ரூபா கூட எந்த ஊழியக்காரரும் செலவு பண்ண மாட்டாங்க. அதுக்குன்னு செலவு பண்ற ஊழியக்காரங்க இருக்காங்க இல்லைங்களா? உண்மையும் உத்தமமும் ஊழியம் செய்யற ஒருத்தரும் ஒரு ரூபா கூட உங்க காசு எடுத்து யாரும் செலவு பண்ண மாட்டாங்க. ஆனா வசனம் சொல்றது என்ன தெரியுமா? நீங்க கொடுக்குற கசம் அந்த தானியம், அந்த கசமாகவும் அந்த காணிகளும் பாஸ்டர் கொடுக்க சொல்றாங்க. கொடுத்தவனே அவங்க என்ன சொல்லுவாங்க, அதுல ஒரு பங்கு நீ கொடுக்குற 100 ரூபாய், அந்த 100 ரூபாய் நீ கொடுக்குற சொன்னா ஆண்டவர் உங்களை வந்து 900 ரூபாய் ஆசீர்வதிக்கிறார். 900 ரூபாய் எங்குது, 100 ரூபாய் எங்குது? பிசாத்து காசு 100 ரூபாய் நீங்க கொடுக்குறீங்க பாஸ்டருக்கு. அந்த 100 ரூபாய் அவர் என்ன பண்ணணுமா தெரியுமா? வசனம் சொல்லுது, அந்த 100 ரூபாயில அவர் ஒரு காணிக்கை எடுத்து வைக்கணும். நீங்க 1000 ரூபாயில 1000 ரூபாய் 100 ரூபா கொடுக்குறீங்க, 900 ரூபாய் உங்க வீட்டுக்கு எடுத்துக்கிறீங்க. ஆனா 100 ரூபாய் கொடுக்குற இவரு அந்த 100 ரூபாயில ஒன்று எடுத்து வைக்கணும். அதை எடுத்து வச்சு யாருக்கு கொடுக்கணும்? தரித்திரருக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் என்ன பண்ணணும்? ஏழைகளுக்கும் கொடுக்கணும். பாருங்க, அது மிச்ச காசெல்லாம் அவர் எடுத்து சாப்பிடணும். அதுக்குள்ள இல்லை, இந்த ஆலயத்துக்கு சரி பண்ணணும். அதை எடுக்கிற காசை அவர் எடுத்து வச்சு இந்த ஆலய கட்டுமான பணிக்கு அந்த 100 ரூபாய் என்ன பண்ண முடியும்? அவரு ஆலயத்துக்கு கட்டுவாரா, இல்லை தரித்திரருக்கு கொடுப்பாரா, அவர் சொல்றாரா? இதுதான். ஆனா ஆண்டவர் வேற விதமா அவங்களை ஆசீர்வதித்தது உண்டு. ஓகேங்களா? இந்த கொடுக்குற காணிக்கை அதெல்லாம் கிடையாது. அதனால கொடுக்குறவங்க என்ன பண்ணணும்? நல்லா மனப்பூர்வமாக என்ன பண்ணணும்னாக்கா கர்த்தருக்கு கொடுங்க. ஆண்டவர் என்ன பண்ணா உங்களை ரெண்டு மடங்கா. நான் நிறைய விஷயத்தை பார்த்துட்டேங்க. ஆனால் இன்ன வரைக்கும் 30 வருஷமா நான் அதான் சொல்றேன், கர்த்தருக்கு எனக்கு தான் தெரியும் நான் என்ன பண்றேன்றதை. அதனால இன்ன வரைக்கும் என்ன, என் பிள்ளைங்க கிட்ட கூட ஒரு கிளாஸ் டீயோ ஒரு கிளாஸ் தண்ணியோ ஒரு வேளை சாப்பாடோ ஒரு சட்டை கூட நான் இன்ன வரைக்கும் வாங்கி போட்டது கிடையாது. இன்றைக்கே என் பிள்ளைங்களுக்கு நான் தான் கொடுத்துருக்கிறேன், அவங்ககிட்ட நான் வாங்கினது கிடையாது. அதனால நாங்கள் என்ன பண்ணுங்க, கர்த்தருக்காக கொடுங்க. உங்கள் கர்த்தர் கண்டிப்பாக நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். இந்த பேண்டு பாருங்க, இப்போ இந்த வாரம் நாங்கள் என்ன பண்ண போகிறோம். அடுத்தது சேஞ்சர் பாக்ஸ்க்காக நான் ஜெபம் பண்ணுறேன். கர்த்தர் யார் மூலியமாக எழுப்புவாருன்னு தெரியல. அந்த சேஞ்சர் பாக்ஸ் வந்துச்சுன்னு சொன்னால் ஒவ்வொரு கிராமமும் உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன். ஓகேவா? ஆனால் மெயின் என்னன்னா, சபைக்கு வர்றது பெருசு இல்லை, சுவிசேஷத்தை அறிவிக்காவிட்டால் இங்கே வந்திருக்கிறவங்க ஒவ்வொருக்கும் ஐயோ. நிச்சயமா சொல்றேன், ஆண்டவர் கேட்டுக்கிறாரு, பரலோகம் கிடையாது. சர்ச்சுக்கு வந்துட்டேன், காணிக்கை கொடுக்குறேன், ஆண்டவரை தசமபாகம் கொடுக்குறேன், நான் வீட்டில் உட்காந்து ஜெபம் பண்றேன், பாஸ்டர் எங்களை வழி நடத்துறாரு அப்படின்னு ஆண்டவர் சொல்ல ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நான் அறியேன், உங்களை யாருமே எனக்கு தெரியாது. பரலோக ராஜ்யத்துக்கு வேலை மட்டும் செய்யணும். சொல்றாரு, பிதாவின் சித்தத்தை எவன் ஒருவன் செய்யானாகில், நல்லா கவனி இந்த வசனத்தை, பிதாவின் சித்தத்தை எவன் ஒருவன் செய்யானாகில் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை. ஆனா அப்படியாப்பட்ட வார்த்தைக்கு இயேசு என்ன பண்ணார்? பூமியில வந்து சுவிசேஷத்தை அறிவிச்சு போனார். சுவிசேஷத்தை நீங்க அறிவிக்கணும்னா இன்னைக்கு அவர் ராஜாதி ராஜாவா உட்கார்ந்துக்கிறார். அவர் அறிவிக்கணும்னா இன்னைக்கு அவர் அங்க மேல உட்கார மாட்டார். பிதாவின் சித்தம் என்ன பண்ணாரு? கீழே போய் சுவிசேஷத்தை அறிவிச்சுட்டு என்னுடைய வேலை செஞ்சுட்டு வா அப்படின்னாரு. கீழே வந்தாரு, அவருடைய வேலை செஞ்சாரு, ஜனங்களுக்காக மறிச்சாரு. பரலோகத்துல என்ன பண்ணார்? சிங்காசனத்துல உட்காந்துக்கிறாரு. நம்மளும் என்ன பண்ணலாம்? நீங்களும் நானும் ஸ்தேவானை போல என்ன பண்ணுங்க, ஊர் ஊரா கிளம்பி நம்ம போய் சுவிசேஷத்தை அறிவிக்கலாம். ஓகேவா? அறிவிச்சோம்னாக்கா அங்க யார் அடிச்சாலும் கொண்டாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. நம்ம அந்த நேரத்தில் யாருன்னா அடிச்சு நம்ம செத்தோம்னாக்கா நம்மளுக்காக வானம் திறக்கும். ஸ்தேவானை கல்லை அடிக்கிறாங்க, சாவுறான், வானம் திறக்கப்படுது, அவருடைய ஆத்துமா பரலோகம் போறத அவனை யாரெல்லாம் கல்லை அடிச்சாங்களோ அவங்க எல்லாம் பாக்குறாங்க. பார்த்து உடனே என்ன பண்றாங்க? எல்லாம் ரட்சிக்கப்படுறாங்க. அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு சாட்சி உள்ள ஜீவ ரத்த சாட்சியா மறிக்கணும். ஓகேவா? அப்பதான் நம்மளுக்கு பரலோகம் கிடைக்கும். இது என்ன, எல்லாத்துக்கும் மேல நியாய தீர்ப்புல நிக்க மாட்டோம். ரத்த சாட்சியா நம்ம மறைச்சோம்னாக்கா நிச்சயமா சொல்றேன், நீங்களும் நானும் நியாய தீர்ப்புல நிக்க மாட்டோம். இல்லைன்னா கீழே தான் போய் நிற்கணும். என்னதான் உண்மையா தான் அங்க எல்லாருக்கும் தெரியும். அல்லேலூயா. நன்றி அப்பா ஆண்டவரே. அப்பா, இந்த வார்த்தை ஆண்டவரே ஒரு சின்ன சாட்சி வந்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் எல்லாம் ஒவ்வொருவரும் சுவிசேஷம் சொல்லுகிற பிள்ளைகளாக மாற்றுங்கப்பா. உமக்கு கொடுக்கிற பிள்ளைகளாக மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா, என் தேவன் நேற்று இரவெல்லாம் என்னோட பேசினதை ஆண்டவரே சொல்லிவிட்டேன். அப்பா, எங்க ஈரமா இருக்கோ அந்த இடத்தில் விதையை தூவு, அதை விளைய செய்கிறது என்னுடைய வேலை என்று சொல்லியிருக்கிறேன். ஆண்டவரே, நான் விதையை போட்டு விட்டேன். 30, 60, 100மாய் அதை விளைய செய்யும்படியாக ஒவ்வொரு இருதயத்தோடும் ஆண்டவரே அவர் மன கண்களோடு என் தேவன் நீங்கள் பேசுங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென்.